அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் சனி வக்ர நிவர்த்தி. இந்த சனி வக்ர நிவர்த்தியானது சுமார் நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்கள், அதாவது இந்த ஜூன் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சுமார் நான்கரை மாத காலம் நீடிக்கவிருக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்திங்க. ஸோ இந்த சனி வக்ர நிவர்த்தி, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி கும்பத்தில் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இதுவரை யாருக்கெல்லாம் பாதகமற்ற சூழ்நிலை, அதாவது அவர்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில அந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டு இருந்ததோ, இந்த வக்ர நிவர்த்தி அவங்களுக்கு ஒரு நல்ல பலனையும் சுப நிகழ்வுகளையும் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போகுதுங்க இந்த சனி வக்ர நிவர்த்தி. ஸோ இந்த வக்ர நிவர்த்தி ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சுக்கிரன் அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை பிடிவாதமாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவோம். தனக்கு ஒரு தேவை, தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதில் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிக்கல்கள், எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் அதை கண்டிப்பாக வெற்றி அடையணும், அதை அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் எடுத்து அதிலே வெற்றி காணக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தேவையில்லாத சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது, அந்த தடுமாற்றங்கள் என்ன அப்படின்னா யாரையெல்லாம் நம்ம நம்புகிறோமோ அந்த நம்பிக்கைக்கு துரோகத்தை இழைக்கக்கூடிய ஒரு சூழல், நம்மளை எந்த விதத்துலையாவது நம்மளுக்கு வந்து சிரமங்களை கொடுக்கணும், பாதிப்புகளை கொடுக்கணும், பிரச்சனைகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலகட்டங்களையும் நாம் ஒருத்தரை முழுமையாக நம்பியிருப்போங்க. அவங்களால நமக்கு எல்லா விதத்துலேயும் பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்க. ஸோ நம்பிக்கை துரோகம், ஒருத்தரை வந்து முழுசாக நம்பினது தப்புங்களா? ஸோ நான் எல்லா விதத்துலேயும் அவருக்கு வந்து உண்மையாக தான் நடந்துக்கிட்டேன், ஆனால் எனக்கு எல்லா விதத்துலேயும் அவர் கெடுதல் தான் பண்ணார். ஸோ இந்த நிலை ஏன் எனக்கு மட்டும் வந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதே போல் ஒருத்தருக்கு உதவி பண்ண போனங்க, அந்த உதவி எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. ஒருத்தருக்கு உதவிக்காக ஒருத்தர் பணம் கேட்டாருன்னு சொல்லி ஒரு இடத்துல வாங்கி கொடுத்தங்க, ஆனால் அந்த பணத்தை கடைசி வரைக்கும் அவர் திரும்ப கட்டவே இல்லை. இதனால் எனக்கு கடன் பிரச்சனைகள், அவர் வாங்கின கடனுக்கு நான் வட்டி கட்டக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சுங்க. அதே போல் ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வரணும்னு சொல்லி தீவிரமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அதிலிருந்து என்னால் மீண்டு வெளியே வர முடியல. நஷ்டங்களையும் நிறைய சந்திச்சிட்டேன், ஏமாற்றங்களையும் நிறைய சந்திச்சிட்டேங்க.
வேலையில்லா திண்டாட்டத்தையும் சந்திச்சிட்டேன். ஒரு வேலை அப்படிங்கிறது அமைப்பு இல்லாமல் இருக்குதுங்க. இது மூலமாக எனக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்து எல்லார்கிட்டையும் தேவையில்லாத கெட்ட பேர் அப்படிங்கிறத நான் சம்பாரிச்சிட்டேன். உன்னோடைய நிலையே இப்படி தான் இருக்கும், உன்னுடைய அமைப்பே இப்படி தான், உன்னுடைய ஜாதக அமைப்பு, உன்னோட பிறப்பே இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்மளை மற்றவங்க என்னுடைய கேரக்டரையும் என்னுடைய குணங்களையும் வந்து எடுத்து குறை கூறக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகளை சந்திச்சுட்டு வந்துட்டுங்க. இந்த நிலையெல்லாம் எனக்கு மாறாதா? நான் வாங்கின இடத்துல கடனை கட்ட முடியாதா? நான் தொழிலில் ஏதாவது ஒரு விதத்தில் சாதிக்க முடியாதா? எனக்கு வேலையே கிடைக்காதா? எனக்கு திருமண பாக்கியம் உருவாகாதான்னு சொல்லி நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத அடையுமா, இந்த நிலை மாறுமா என்று யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த பத்தாம் இடத்தில் நடக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தியில் கண்டிப்பாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது. நிறைய இன்டர்வியூஸ் போயிட்டேங்க, நிறைய வாட்டி இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேன், எந்த வேலையும் கிடைக்கல. அட்லீஸ்ட் எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு டெம்பரவரியாக ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதுமே, அந்த வேலையில் எனக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நான் தீர்த்துக்குவேன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கரெக்டான காலகட்டங்களில் ஒரு வேலை அமைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இதனால் என்னென்னா வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு, ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, காலேஜ் முடித்து இத்தனை வருஷம் ஆகுது, இன்றைக்கி வரைக்கும் ஒரு வேலைக்கே போக முடியாத ஒரு சூழல் இருக்கே. ஸோ இதை நம்பி எப்படி உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுன்னு சொல்லி பெற்றவங்க மூலமாகவும் சில பிரச்சனைகள். அதே போல் யார் பார்த்தாலுமே வேலைக்கும் போக மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு ஒரு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஒரு அமைப்பே அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. இதே மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தால் எப்படிப்பான்னு சொல்லி நம்மளை பார்த்து கேள்வி கேட்டவங்க ஏராளங்க. இந்த நிலையை மாற்றுறதுக்கான முயற்சிகள் நிறைய பண்ணிட்டேன், நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேங்க, ஆனால் எந்த ஒரு பலனுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எந்த காலகட்டங்களில் வேலை ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சி, ஏன்னா இந்த பத்தாம் இடத்துல நடக்கவிருக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்திங்க கண்டிப்பாக தொழில் ரீதியாக அந்த வேலை ஸ்தானத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்டர்வியூஸ் நிறைய அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. இதே போல் இந்த புதிய தொழில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தொழிலை வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க, தொழிலை நானே ஒன்று தொடங்கலான் இருக்கேன், அதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல, பெற்றவங்க மூலமாகவும் எந்த சப்போர்ட்டும் இல்லை, நான் நம்பி சில பேரை பார்ட்னர்ஸாக சேர்த்தேன், அந்த பார்ட்னர்ஸ் மூலமாகவும் எனக்கு நிறைய துரோகங்கள் இழைச்சிட்டாங்க, இந்த தொழிலிருந்து நான் பெரிய மாற்றம், அதாவது இந்த தொழில் ரீதியில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்காதா, என்னோட நிலை மாறாதான்னு சொல்லக்கூடிய நபர்கள், நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், என்னை ஏமாற்றங்கள், நிறைய நான் இழப்புகள் எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு வந்துட்டேன், இந்த நிலை அப்படிங்கிறது மாறாதன்னா இந்த தொழில் ரீதியாக இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி தொழில் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த விதத்தில் லாஸ் ஆச்சோ, எந்த இடத்துல நீங்கள் வந்து தவறு செஞ்சீங்க, யாரோ சேர்த்துனதுனால இந்த பிரச்சனைகளாக நடந்ததுன்னு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழிலை மறுபடியும் ஏற்று நடத்தக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான யோக களமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாக்குங்க. அதே போல் தேவையற்ற விவாதங்கள் மற்றும் பேச்சுக்கள் அப்படிங்கிறத தவிர்க்கணும். ஒரு பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அந்த பார்ட்னர்ஸ் கூட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக விளக்கணும். அதே போல் அவங்கக்கிட்டேருந்து விவாதம் பண்ணுறதோ இல்லை அனாவசியமான சில பேச்சுக்கள் அப்படிங்கிறது குறைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல மாற்றமோ மற்றும் முன்னேற்றமோ அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் இந்த சோம்பேறித்தனமான சில விஷயங்கள், இந்த வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம், அடுத்தது இது ஓகே நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த நிலையிலையுமே அதை தள்ளி போடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஏன்னா அது உங்களுடைய முன்னேற்றத்தை தடைப்படுத்தக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது உருவாக்கிறோம். இந்த வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த காலகட்டங்களில் ஒரு சுறுசுறுப்பான நிலையிலும் ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் அனைத்தும் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த சனி பகவான் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்திடுவாருங்க. அதே போல் இந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக கை கொடுக்கும். உயர்கல்வி படிப்பதற்கான ஒரு யோக காலமாக இருக்க போகுது இந்த சனி வக்ர பயிற்சி. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, கல்யாணம் ஆகி ரொம்ப காலகட்டங்கள் ஆகுது, ஆனால் இன்னும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது என்ன இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. அதே போல் ஆட அதாவது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்குது. நிறைய மருத்துவ முறையான நிறைய மருத்துவ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டேங்க, ஆனால் அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணது மட்டும்தான் மிச்சம். நிறைய மெடிசன்ஸ் அப்படிங்கிறது சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம், ஆனால் இன்னும் ஹெல்த் ரிலேட்டடில் எந்த ஒரு க்யூர் அப்படிங்கிறது ஆகலை. இருக்கக்கூடிய பிரச்சனையில் இருக்க நம்மளுடைய இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்காகவே நிறைய கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருச்சுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் விற்பனை செஞ்சு அந்த கடனை ஏதாவது ஒன்று அடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளில் ஏற்பட முடியுமான்னு சொல்லி நிறைய கா நிறைய முயற்சிகளும் பண்ணிட்டோம். எதுவுமே வந்து பலன் அளிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இழந்த பொருட்களை மீட்டு எடுக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது உருவாகும். கடனை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு யோக காலமாக தான் இருக்க போகுது இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடித்தருங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.